Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். கட்சிக்குள் இரு பிளவுகள், அவசர அவசரமாக கூடுகின்றது தமிழரசு கட்சியின் மத்திய குழு. இலங்கையில் மாரடைப்பால் அதிகரிக்கும் மரணங்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம், எழுத்து மூல உறுதியை வழங்கிய சஜித் தரப்பு. தெருக்களில் இறங்கி கூச்சலிட்ட மக்கள், இரு வருடங்களில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம், மனுச நாணயக்கார தகவல். யாழ்ப்பாண மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு இலங்கையர் நாடு திரும்பினர். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் கடற்படையினரால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நாளை வெள்ளிக்கிழமை வவுனியாவில் நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. கட்சி முகம் கொடுத்துள்ள வழக்குகள், ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் இதில் ஆராயப்படவுள்ளது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி நடைபெறவுள்ளதால் அதற்கு முன்னதாக வழக்கு விடயங்களை கையாள்வது தொடர்பில் ஏகோபித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முனைவதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், இரா சாணக்கியன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பொது வேட்பாளர் விடயத்தை சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்நிலையில் இது குறித்த உறுதியான முடிவும் இந்த கூட்டத்தில் எட்டப்படவுள்ளது. இலங்கையில் கடந்த வருடங்களில் அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகியமைக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் விசேட வைத்தியர் செரில் பாலசிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதயத்திற்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதால் இந்த நோய் நிலை ஏற்படுகிறது. இதை மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தொற்றா நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு.
உடல் செயல்பாடு இல்லாமை, புகையிலை மற்றும் மதுபானம் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகளின் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளனர். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். வீட்டில் வயதான இல்லத்தரசிகள் கூட எப்போதும் தொலைக்காட்சி பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்துதான் இருப்பார்கள். மேலும் வயது வரம்பு இல்லாமல் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகி இருப்பது பெரும் சோகம். நாம் முடிந்த போதெல்லாம் நடக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து செல்வது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கத்தோலிக்க திருசபைக்கு எழுத்து மூல உறுதியை வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாய்மொழியாக உறுதியளித்திருந்த போதிலும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் நினைவு கூர்ந்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்திய ஜனாதிபதி ஆணைக்குழு சமர்ப்பித்த அறிக்கையில் எஞ்சிய பகுதிகள் கத்தோலிக்க திருசபைக்கு கிடைத்துள்ளதாகவும் கர்தினால் தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வெளிப்படுத்தியதை அடுத்து நாடாளுமன்றத்தில் புதிய மூன்று நாள் விவாதம் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகளில் நாடாளுமன்றம் கூடும் எனவும் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த பிரேரணைக்கு இணங்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஒத்திவைப்பு வேலை விவாதம் குறித்து மூன்று நாட்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பயனுள்ள விவாதமாக இருக்குமா அல்லது நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய்களை செலவிட்ட சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா யோசனையை போன்று பயனற்றதாக அமைந்துவிடுமா என்பது தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. மக்கள் தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டதன் அடிப்படையில் கடந்த இரண்டு வருடங்களில் தேவையான கொள்கை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தொழில்துறையில் பல சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்த முடிந்துள்ளது. கடந்த வருட இறுதியில் அந்த மாற்றங்களுக்கு அடித்தளம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சுமார் இரண்டு வருடங்களாக மக்கள் தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டனர். இந்த முறைமையை மாற்ற கோரினர். ஒட்டுமொத்த மக்களும் இந்த முறைமையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என நினைத்தனர். ஆனால் மக்கள் அங்கு மனமாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. அதனால் தான் எங்களுக்கு தேசிய கொள்கைகள் தேவைப்பட்டன. யார் மாறினாலும் மாறாத திட்டத்தை தயாரிக்க விரும்பினோம் என்று தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரத்தில் பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்கள் காரணமாக மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் பின்னர் வீடு செல்லும் போதும் விபத்துக்களை எதிர்நோக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இன்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு இலங்கையர் நாடு திரும்பியுள்ளனர். மியாவாடி இணைய குற்ற பகுதியில் இருந்து மீட்கப்பட்ட எட்டு இலங்கையர்களே இவ்வாறு நாட்டை வந்தடைந்துள்ளனர். தாய்லாந்திலிருந்து இன்று காலை கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த யுஎல் நானூற்று மூன்று என்ற விமானத்தில் அவர்கள் நாடு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆறு ஆண்களும் இரண்டு பெண்களும் இவ்வாறு நாட்டை வந்தடைந்துள்ளனர். கடந்த மார்ச் நான்காம் திகதி மியன்மாரின் மியாவாடி இணைய குற்ற பகுதியில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு இலங்கையர்களை விடுவிப்பதற்காக மியன்மார் பாதுகாப்பு படையினர் செயற்பட்டனர். இவர்களை இலங்கைக்கு அனுப்பும் நோக்கில் மியாவாடி மத்திய போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த பதினோராம் திகதி மியன்மாரில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் அந்நாட்டு அதிகாரிகள் அவர்களை தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தனர். தாய்லாந்திற்கு அனுப்பப்பட்ட எட்டு இலங்கையர்களும் இன்று இலங்கை வந்துள்ளதாகவும் அவர்களின் வாக்குமூலங்களை பாதுகாப்பு தரப்பினர் பதிவு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் இருவேறு கடற்பரப்புகளில் சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்ட பனிரெண்டு கடற்றொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா கடற்படையினரால் நேற்றைய தினம் திருகோணமலை மற்றும் கிளிநொச்சி கடைக்காடு ஆகிய கடற்பரப்புகளில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சர்வதேச பத்திர பதிவுதாரர்களுக்கான இலங்கையின் கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இரண்டு தரப்புகளும் கொள்கை அளவில் ஒரு தற்காலிக உடன்பாட்டை எட்டிய பின்னர் தமது தரப்பு முறையான மதிப்பீட்டை வழங்கும் என்று ஐஎம்எஃப்பின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதி ஆதரவு திட்டத்தின் அளவுருக்கள் மற்றும் உத்தியோகபூர்வ கடனாளிகளின் மறுசீரமைப்பு தேவைகளின் ஒப்பீட்டுத்தன்மை ஆகியவற்றுடன் ஒத்துப்போகும் ஒப்பந்தம் திட்டத்தின் கீழ் இரண்டாவது மதிப்பாய்வை முடிப்பதற்கு முன்னதாக விரைவில் எட்டப்படும் என்று தாம் நம்புவதாக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நெடுங்கேணியில் மாரடைப்பு நோய் காரணமாக கணவன் இறந்ததும் கணவனின் இறப்பை தாங்க முடியாத மனைவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இன்று மதியம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா வடக்கு நெடுங்கேணி ஆறாம் கட்டை பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர் அவசரமாக நெடுங்கேணி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். அங்கிருந்து மேற்படி நபரை வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாராகிய போது அவரின் மனைவி வவுனியா வைத்தியசாலை செல்வதற்கான பொருட்களை எடுத்து வர வீட்டிற்கு சென்றார். இதன்போது நெடுங்கேணி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த கணவர் மாரடைப்பு காரணமாக வைத்தியசாலையில் மரணமடைந்தார். அந்த தகவல் வீட்டுக்கு சென்றிருந்த அவரது மனைவிக்கு தெரிய வந்ததை அடுத்து கணவரின் இறப்பை தாங்க முடியாது மனைவி தவறான முடிவெடுத்து வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவத்தில் பதினெட்டு மற்றும் பதினைந்து வயதுடைய இரு பெண் பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தொன்பது வயதுடைய ராமச்சந்திரன் ரவீந்திரன் மற்றும் தாயாரான நாற்பத்தொன்பது வயதுடைய ராமச்சந்திரன் ஜோதீஸ்வரி ஆகிய இருவருமே மரணமடைந்தவர்களாவர். சம்பவம் தொடர்பில் நெடுங்கேணி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
காசரி நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற பாடசாலை மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். குறித்த மாணவன் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நீர்த்தேக்கத்தில் நீராட சென்றபோது இவ்விபத்தில் சிக்கியுள்ளார். இந்நிலையில் காசல்ரி நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மாணவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தில் காசல் ட்ரீ தோட்டத்தில் வசிக்கும் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவரே காணாமல் போயுள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.